ஓம் amriteshwari நமஹ. சோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல உருவ வழிபாட்டின் எளிமை இதை பத்தி தான் பார்க்க போறோம். அம்மா பேச்சை தொடர்ந்தார். உருவத்தை தியானிக்க வேண்டாம், பிரம்மத்திற்கு வடிவமில்லை, அதனால் பிரம்மத்தை தியானித்தால் போதும் என்று சிலர் சொல்வார்கள். இது அறிவுக்கு ஒவ்வாத கூற்றாகும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இந்த பிரபஞ்சம் தான் இறைவன், இந்த உருவத்துல எதுக்கு கும்பிடணும், உருவத்துல கும்பிடணும்னு அவசியம் கிடையாது, எதுக்கு உருவ வழிபாடு, உருவ வழிபாடு தேவையில்லையே அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அது வேஸ்ட்ன்றாங்க. அம்மா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உண்மையாவே இந்த பிரபஞ்சம் தான் இறைவன், இந்த அண்ட பிரம்மாண்டம் தான் இறைவன். இறைவன் வந்து ஒரு உருவத்துல நம்ம அடக்க முடியாது, இது எல்லாமே இறைவன் தான், இறைவனுடைய உடல்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அந்த பிரம்மத்தை நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அன்புன்ற ஒரு விஷயம் எப்படி வருது? அப்ப பிரம்மத்து மேல உங்களுக்கு அன்பு இருக்கா? அன்பு இருக்கு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லார் மேலயும் உங்களுக்கு அன்பு இருக்கணும். அப்பதான் அந்த பிரம்மத்து மேல உங்களுக்கு அன்பு இருக்குன்னு அர்த்தம். மதர் தெரசா எடுத்துக்கோங்க, இப்ப அம்மா எடுத்துக்கோங்க, நம்மளுடைய அம்மா amriteshwari அம்மா எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு எல்லார் மேலயுமே ஈக்குவலான அன்பு இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி ஈக்குவலா அன்பு செலுத்த முடியுமா? முடியும் அப்படின்னா நீங்க பிரம்மத்தை பிரம்மத்தை வணங்குறதுல தவறே கிடையாது. ஆனா அது முடியுமா? அது முடியுமான்னு ஒரு பெரிய கேள்வி. இப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் உங்களால லவ் பண்ண முடியல, எப்படி உங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களால ஈக்குவலா லவ் பண்ண முடியும்? கண்டிப்பா முடியாது. அதாவது சராசரி மனுஷங்களால அது முடியாது, சாத்தியம் இல்லை. ட்ரை பண்ணலாம், பட் அது வந்து சாத்தியம் இல்லை இல்லையா? அப்போ ஒரு பிரம்மத்தை நீங்க வணங்குறீங்க அப்படின்னா, அப்ப பிரம்மத்து மேல அன்பு இல்லாம நீங்க வணங்கும் போது உணர்வே வராதே. பிரபஞ்சம் தான் கடவுள், பிரபஞ்சம் தான் இயற்கை, பிரபஞ்சம் தான் அப்படி இப்படி நம்ம சொல்றோம். ஆனா அந்த உணர்வு வருமா? இருங்க, எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்க வீட்டை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல உங்க கணவர் மேல வரக்கூடிய அன்பு உங்களுக்கு இந்த பிரம்மத்து மேல இருக்கா? உங்க குழந்தைங்க மேல இருக்கக்கூடிய அந்த உணர்வு இந்த பிரம்மத்து மேல இருக்கா? உங்களுடைய தாய் தந்தையர்கள் மேல இருக்கக்கூடிய அன்பு இந்த பிரம்மத்து மேல அப்படியே இருக்கா? அந்த ஃபீல் இருக்கா? அந்த காதல் உணர்வு இருக்கா? ஒரு காதலன் காதலி வந்து காதலிக்கும் போது அப்படி ஒரு பேரின்ப நிலையில இருப்பாங்கல்ல, அந்த ஃபீல் உங்களுக்கு பிரம்மத்து மேல இருக்கா? இல்ல. அப்போ அன்பு இல்ல அப்படின்னும் போது பிரம்மத்தை நம்மளால எப்படி வந்து வணங்க முடியும்? அன்பு இல்லாம நீ வணங்கினாலும் அது போய் சேராது. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, அந்த பிரம்மத்தை ஒரு வடிவுல ஒரு உருவமா நம்ம வச்சு அந்த உருவத்தை வணங்கும் போது நம்மள அறியாமலேயே நம்மளுடைய அன்பு அவங்கள நோக்கி போகும். கரெக்டா? இப்ப எதுக்கு வந்து இறைவன் வந்து உருவம் எடுத்து பூமிக்கு வராங்க? இறைவன் இறைவன் சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க இருந்து ஃபீலிங்ஸ் வருது? அப்ப krishna பார்த்தாரு, வா நான் கீழே கீழே வரேன்னு சொல்லிட்டு கீழே வந்தாரு. அப்ப அவர் அன்பு கொடுக்குறாரு, கொடுக்க கொடுக்க அவர் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அப்ப அவரு நம்ம அவருக்கு நம்ம அன்பு செலுத்தினாலும் அது பிரம்மத்துக்கு செலுத்தின மாதிரி தானே. சோ அதுக்காக வந்துட்டு krishna மட்டும் கும்பிட்டுட்டு மத்தவங்க எல்லாரையுமே வந்துட்டு நம்ம வந்து வெறுத்துட்டோம் அப்படின்னா அதுவும் இறைவனுக்கு போய் சேரவே சேராது. அம்மா சொல்லுவாங்க, என்ன உடலா மட்டும் பார்க்க கூடாது, என்ன பிரம்மமா பார்க்கணும், அப்பதான் அது சரின்றாங்க. ஏன்னா அம்மா பிரம்மம் இல்லையா? சோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உருவ வழிபாடு அவசியமே. உருவ வழிபாட்டின் மூலமா தான் உன்னால அந்த அன்புக்குள்ள செல்லவே முடியும். அன்புக்குள்ள செல்லாம நான் வணங்குறேன் அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு வணங்குதலே கிடையாதுன்றாங்க.
ஓகேவா? சோ என்ன அப்படின்னா, நம்ம இந்த பிரம்மத்தை ஒரு உருவத்துல கொண்டு வந்து அந்த உருவத்துக்கிட்டே நம்ம பேசி பழகி நம்மளுடைய வருத்தங்கள், நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய சந்தோஷத்தை எல்லாத்தையுமே அந்த உருவத்துக்கிட்ட சொல்லி சொல்லி சொல்லி, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எடுத்துக்கோங்க, அது ஒரு உருவமா இருக்கு இல்லையா? அப்ப அதை சொல்லி சொல்லி உங்களுடைய அட்டாச்மெண்ட், உங்களுடைய பற்று, அந்த பற்று நிலைய அந்த உருவத்துக்கிட்ட நம்ம கொடுக்குறோம். இறைவன் அப்படின்ற அந்த உருவத்துக்கிட்ட கொடுக்குறோம். முருகரோ பிள்ளையாரோ ஜீசஸோ சாய்பாபாவோ krishna ரோ amritanamdhamai தேவி, இந்த மாதிரி உருவத்துல இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்துக்கு நம்ம அந்த அட்டாச்மெண்ட்டை அட்டென்ஷனை கொடுக்குறோம். கொடுக்க கொடுக்க நமக்கு தெரியாமையே நம்மளுடைய அன்பு, அந்த அட்டாச்மெண்ட் அவங்க கிட்ட போயிடுமா? ஒன்ஸ் நம்ம அட்டாச் ஆயிடுவோம், அவங்கள்ட்ட பிரியவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அப்ப அங்க அன்பு வந்துருச்சா? அன்பு வந்துருச்சா? வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. என்ன பாடம் எடுப்பாங்க? என்ன லவ் பண்றியா? ஆமா இறைவா, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது, I love you. அப்போ இந்த உலகத்துல இருக்க எல்லார் மேலேயும் அன்பு செலுத்து, அப்பதான் நான் உனக்கு வந்து தேவையானதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு பாடம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம இப்ப வந்து அம்மாவை மட்டும் கொஞ்சிக்கிட்டு இருந்தா போதுமா? அம்மா ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் அம்மாவை மட்டும் கொஞ்சிக்கிட்டு வெளியில போய் யாரையாவது நான் ஹர்ட் பண்றேன் அப்படின்னா அடுத்த டைம் நம்ம தரிசனம் போகும்போது அம்மா முதல்ல கேட்பாங்க, ஏன் அவளை ஹர்ட் பண்ண, எனக்கு எவ்வளவு வலிச்சிச்சு தெரியுமான்னுவாங்க. நான் இந்த உடம்புல மட்டும்தான் இருக்கேனா, இந்த உலகத்துல எல்லா இடத்துலயுமே நான் இருக்கேன் தானே, என் குழந்தை இன்னொருத்தவங்களை ஹர்ட் பண்றது எனக்கு எவ்வளவு வலிக்குது தெரியுமா? சோ பிரம் அப்போ முதல்ல நம்மளுக்கு அந்த அட்டாச்மெண்ட்டுக்கு இறைவன் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க, பாடம் நடத்துவாங்க. இந்த பிரம்மம் நான் தான், இந்த நிலம் நீர் காற்று ஆகாயம் நான் தான், என் மேல அன்பு இருக்கா, என்ன லவ் பண்றதுன்னு, அப்ப இதை பண்ணு. சோ லவ் இருந்தா தானே அவங்களுக்காக நம்ம தியாகமே பண்ண முடியும். லவ் இல்லாதப்போ அந்த தியாக மனப்பான்மை நம்மளுக்கு வராது, அன்பே அங்க சரியா இல்லையே, கரெக்ட் தானே? அப்ப எடுத்த உடனே பிரம்மத்துக்கு போக முடியுமான்னு கேட்டா சராசரியான மனுஷங்க எடுத்த உடனே பிரம்மத்தை நீங்க வணங்குனீங்க அப்படின்னா உங்களால முடியாது. கரெக்டா? அதுல முடிஞ்சாலும் அதுல அன்பு இருக்காதுன்றாங்க. சோ அதுக்கு அம்மா எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ தண்ணி எல்லா இடத்துலயும் இருக்கு, அதாவது எல்லா இடத்துலயும் பூமிக்குள்ள தண்ணி இருக்கு. பூமிக்குள்ள தண்ணி இருக்குன்றதுக்காக நம்ம வந்து இஷ்டத்துக்கு நோண்டி நோண்டி குடிக்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு டேப் போட்டு அதுக்குன்னு ஒரு குழாயை வச்சு அந்த டேப், அதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறோம் இல்லையா? அந்த டேப்ன்ற ஒரு உருவத்து மூலமா தானே அந்த நீர் வந்து நமக்கு மேல வருது, கரெக்ட் தானே? இப்போ ஒரு கடல்ல இருந்து நீங்க தண்ணி எடுக்கணும்னா கூட எப்படி சொல்றது, அந்த கடல் தண்ணியை வந்து நம்ம ஒரு பைப்பு போட்டு எடுத்தாதான் நம்மளுக்கு வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்க முடியும், கரெக்ட் தானே? சோ அந்த மாதிரி அந்த பைப்பு வந்து அந்த தண்ணி வரத்துக்கான வழியா அமையுது இல்லையா? அந்த மாதிரி அந்த உருவ வழிபாடு அப்படின்றது இந்த பரபிரம்மம் நமக்குள்ள இணையறதுக்கான ஒரு வழியா இருக்குன்னு அம்மா சொல்றாங்க. ஓகேவா? சோ இதை கேட்ட பிரம்மச்சாரி ராவ், அந்த இறைவனையே நாங்கள் அம்மாவாக தரிசிக்கின்றோம் அப்படின்னு ஒரு பிரம்மச்சாரி சொல்றாரு. அம்மா அப்ப எங்களுக்கு என்ன, நீ தான் அந்த இறைவன், இந்த உருவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன், நாங்க உங்களே தரிசிக்கிறோம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அம்மா சிரித்தவாறு, பிரம்மத்திற்கு தலையும் கண்ணும் மூக்கும் கை காலும் இருப்பதாக நினைத்து பாருங்கள், எப்படி இருக்கும்? எல்லோரும் சிரித்தனர். பிரம்மச்சாரி, அம்மா அதனால் வரும் பயன் என்ன அம்மா? அதுக்கு அம்மா சொல்றாங்க, பிரம்மத்திற்கு உருவம் கொடுக்கும் போது வழிபடுவது மிகவும் சுலபமாகிறது.
சோ உண்மையாவே வந்துட்டு இப்ப வந்து பிரம்மம், இப்ப படர்ந்த பிரம்மம் இருக்கு இல்லையா? சோ அதை வந்து நம்ம வந்து தனித்தனியா, ஏன்னா பிரம்மமே நம்ம வாழ்ந்துட்டு இருக்க எல்லா மனுஷங்களும் தான், எல்லா மிருகங்களும் தான், எல்லா ஜீவராசிகளும் தான். பாம்புனாலே உடனே எல்லாரும் பயந்து ஓடி போயிடுறாங்க, அதுவும் பிரம்மம் தான். ஆனா பக்கத்துல போயிட்டு இருக்க கூடாது, கொத்தும் தான். ஏன்னா அடைய தன்மை கொத்துறது. சோ அதுக்காக பிரம்மம் தானே சொல்லிட்டு போய் ஓடிடக்கூடாது, பிரம்மமா பார்க்கணும். பட் அன்பு அங்க வராது இல்ல. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிரபஞ்சத்துக்கு ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு நீ ஒரு உருவமா பாரு, அதை பார்த்துட்டு அது உன் சைஸ்ல இறக்கிக்கோ, அப்பதான் நம்மளால கட்டிப்பிடிக்க முடியும். ஓகே, அப்படி நீ வந்து வணங்கும் போது அந்த அன்பு வந்து வர ஆரம்பிக்குமா. எப்படி வந்து டேப்ல தண்ணி வருதோ, தண்ணி வந்து படர்ந்து இருந்தாலும் அந்த டேப்புக்குள்ள இருந்து வந்தா தானே குடிக்க முடியும். கடலுக்குள்ள மூழ்கிட்டு உன்னால குடிக்க முடியுமா தண்ணி? இப்போ ஒரு ஆத்துக்கு போறீங்க, தண்ணி தாகம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஆத்துக்குள்ளேயே போய் தொபுக்குன்னு குதிச்சு தண்ணி குடிச்சா முடியுமா? என்ன ஆகும்? அப்போ அதுக்குன்னு ஒரு பாத்திரம் தேவை, அதை அள்ளி எடுத்து குடிக்கிறதுக்கு. அப்பதான் அதை அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி இந்த பிரம்மத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு உருவம் தேவை. அந்த உருவத்தை தான் நீ அனுபவிக்க முடியும். அப்பதான் உனக்கு வந்து அந்த தாகம் தீரும். கரெக்டா? உனக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். உனக்கு கூட உட்கார வச்சு அதை சொல்லி தரத்துக்கு ஒரு ஆளாவே இருக்கும். ஸோ அது ரொம்ப எளிமை எளிமைன்னு அம்மா சொல்றாங்க. இப்போ திரும்ப பிரம்மச்சாரி வேணு வந்து அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அம்மா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை ஜராசந்தன் ஓர ஓர விரட்டியதாக சொல்லப்படுகிறதே. அதாவது உங்களுக்கு தெரியும்ல ஜராசந்தனுடைய கதை. krishna வை வந்து அவர் பயங்கரமா தொர துரத்துவாராம், krishna ஓடிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கு அம்மா ஏன் அந்த மாதிரி நடந்துச்சுமான்னு கேட்கும்போது அம்மா பதில் சொல்றாங்க, பிறருக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுப்பதற்காகவே அவர் ஓடினார். யாரையும் கண்டு பயந்து ஓடவில்லை. இறைவன் போய் கண்டு பயந்து ஓடுவாங்களா? அதுக்கு அம்மா எக்ஸாம்பிள் சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து அப்பா கிட்ட வந்து வேஷம் போட்டு அப்பா பே அப்படின்னு பயமுறுத்துது. அந்த டைம்ல அப்பா என்ன பண்ணுவாரு, பயந்த மாதிரி நடிப்பாரு. ஐயோ ஐயோ பேய் வந்துருச்சு, என்ன எதுவும் பண்ணிடாத அப்படின்னு பயப்பட பயப்படுற மாதிரி நடிப்பாரே தவிர்த்து உண்மையாவா பயப்படுறாரு? இல்ல இல்ல. அதே மாதிரிதான் krishna வந்து உண்மையா பயப்படுறது அப்படிலாம் இல்ல, ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து ஓடுனாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திரும்ப அந்த வேணு பிரம்மச்சாரி கேக்குறாரு, அம்மா அது மட்டும் இல்ல, இறைவனுடைய திருக்கரங்களால ஜராசந்தன் சாகிறதுக்கான ஒரு தகுதி இல்ல. இறைவன் கையால செத்து இருந்தாருன்னா அவருக்கு மோட்சம். பட் அவருக்கு அந்த இது இல்லை. ஏன்னா krishna வந்து அவரை கொல்லல, அவராகவே இறந்துருவார். ஓகேவா? அது வந்து ஒரு ரிஷியை போய் krishna நினைச்சு எழுப்பும் போது ரொம்ப நாள் தவத்துல இருந்தவர் கண்ணை ஓப்பன் பண்ணும்போது கண்ணுல இருந்து வர நெருப்பு வந்து ஜராசந்தத்தை கொன்னுடும். ஓகேவா? சோ அப்ப வந்து அப்படி வேணும் சொன்ன உடனே அம்மா வந்து அதுவும் சரியே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவனுடைய அகங்காரத்தை அழிக்க வேண்டும் என்றால் அவனுடைய முழு அகங்காரம் வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமா. எடுத்தோடனே அழிச்சுதான் ஒத்துக்க மாட்டான். ஆஹ் என்ன என்னை துரத்த முடியுமா? துரத்துறா பாத்துடலாம், என்ன என்னடா பண்ண முடியும், நீ என்ன வேணாலும் பண்ணு. அப்போ அவன் சக்தியெல்லாம் காட்டி கடவுளே என்னால அழிக்க முடியும் எல்லா சக்தியையும் காட்டுவானா? ஒரு சக்தியும் வேலை செய்யாதா? வேலை செய்யாத போது என்ன ஆகும்? அவன் விரக்தி ஆயிடுவான். நம்மளால ஒண்ணுமே முடியலன்ற அந்த விஷயத்தை அவன் கத்துக்கணும்ல. எடுத்த உடனே krishna வந்து கொன்னுட்டாரு அப்படின்னா அவன் என்ன நினைப்பா, ச்சே நம்ம இது இந்த விதியை கையாண்டிருக்கலாம், இந்த விதியை கண் கையாண்டிருந்தோம் அப்படின்னா நான் krishna இந்நேரத்துக்கு வேற மாதிரி போட்டு தள்ளி இருப்பேன்.
அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப krishna என்ன பண்றாரு, உன் வித்தையெல்லாம் முதல்ல எனக்கு இறக்குடா, காட்டுறா, ஆஹ் அடிச்சிட்டியா, ஆஹ் ஃபைன், அடுத்தது வேற என்ன வச்சிருக்க? ஓகே, krishna வந்து பாருங்களேன், யாரையாவது இது பண்ணுவார் இல்லையா, அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் சம்ஹாரம்னு வச்சுப்போம். ஓகே, சம்ஹாரம்னா அவங்களை வந்து அழிக்கிறது. அப்ப வந்து இறைவன் வந்து ஒருத்தவங்களை அழிக்கும் போது பாத்திருக்கீங்களா, படத்துல கூட ரொம்ப நேரத்துக்கு இழுப்பாங்க, அவன் இல்லாத விதையெல்லாம் காட்டுவான், இல்ல எல்லாத்தையும் முடிச்சு கடைசியில தானே வருவாங்க. சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுடைய அகந்தையை அழிக்கணும், உனக்குள்ள இருக்கிற சக்தி எல்லாத்தையும் வெளில காட்டு. ஒரு ஸ்டேஜ்ல உன்னால ஒண்ணும் பண்ண முடியல, அப்ப நீ புரிஞ்சுப்பல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. இப்ப இறங்கி இறைவன் வந்து அவங்களை அழிக்கும் போது அவங்களுக்கு அந்த முக்தி நிலை கிடைக்குது. நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? சோ அதுதான் அம்மா சொல்றாங்க. இப்ப இன்னொரு பிரம்மச்சாரி அம்மா பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அம்மா இப்போதெல்லாம் தியானத்தின் பொழுது தூக்கமாக வருகிறது. அதற்கு அம்மா சொல்றாங்க, நீ காலையில் சிறிது தூரமாவது ஓட வேண்டும், ஏதாவது வேலை செய்ய வேண்டும், தமோ குணத்தை ரஜோ குணத்தால் நீக்க வேண்டும். அந்த சோம்பேறின்றதை முதல்ல வச்சுக்காத, முதல்ல வேலை செய், போய் எழுந்துரு, வேலையே இல்லைன்னா அட்லீஸ்ட் ஓடு, போய் ஓடவாது செய்யின்றாங்க. நான் கூட நினைச்சிட்டேன் நமக்கு வேலையே இல்லையே வீட்டுலன்ட்டு. இப்ப எனக்கும் பாருங்க இது பதில், ஓடு, வேலை இல்லைன்னா உட்காந்துட்டே இருப்பியா? ஸோ ஓடு. நம்ம வந்து அந்த பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணுமா, அந்த பாடிக்கு எக்ஸசைஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால ஒரு மெடிடேஷன் பண்ணும்போது தூங்காம இருக்க முடியுமா. மெடிடேஷன்ல உட்கார்ந்தோடனே தூங்குறா அப்படின்னா அந்த அந்த சோம்பேறித்தனத்தினாலேயே நம்மளுக்கு தூக்கம் வருமா. அது மட்டும் இல்லாம எவ்வித வேலையும் செய்யாமல் இருந்தால் வாதமும் பித்தமும் அதிகரிக்கும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சோ வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம சுறுசுறுப்பாவும் இருப்போம், தியானிக்கும் போது நம்மளுக்கு தூக்கமும் வராது. இப்ப அடுத்த டாபிக் பார்க்கலாம், பண்டிதருடன் அம்மா. அம்மா தியான அறையில் இருந்து வெளியே வந்தார். அப்போ அங்க ஒரு பண்டிதர் என்ன பண்ணாரா, அம்மாவுக்காக காத்துட்டு இருந்தாரா. அம்மாவை பார்த்த உடனே பயபக்தியா அப்படியே சாஷ்டாங்கமா அம்மாவுடைய காலில் விழுந்து வணங்கி அம்மாவுக்காக காத்திருந்தாராம். அப்ப அம்மா வந்த உடனே அம்மா வந்து தியான அறையோட வராண்டாவில வந்து உட்கார்ந்தாங்களாம். உட்கார்ந்த உடனே மகனே மகனே நீ எப்ப வந்த அப்படின்னு கேக்குறாங்களாம். அதுக்கு அந்த பண்டிதர் சொல்றாரு, நான் திருவனந்தபுரம் போய்விட்டு வருகிறேன் அம்மா, என்னுடைய பையன் வந்து இங்க போன வாரம் வந்திருந்தாங்க, அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து சொன்னாங்க உங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப நான் வந்திருக்கேம்மா அப்படின்னு சொன்ன உடனே அம்மா கொஞ்ச நேரம் கண்களை மூடி தியானத்துக்கு போயிட்டாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சுதான் கண்ணையே திறந்தாங்களாம். திறந்த உடனே அந்த பண்டிதர் வந்து ஒரு கேள்வி கேட்டாராம், அம்மா நான் வந்துட்டு நாற்பது வருஷமா இந்த பிரம்மசூத்திர நூல் கையில வச்சிருக்கேன், நான் நிறைய இடத்துல போய் சத்சங்கம் செய்வேன். ஸோ நாற்பது வருஷமா நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், எல்லா இடத்துலையும் போய் சத்சங்கம் செய்யறது இதான் என்னுடைய வேலைம்மா. ஆனா எனக்கு நிம்மதி இன்னும் கிடைக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்களாம், அதாவது வேதாந்தம் படிக்கிறதுனாலையும் பிரசங்கம் செய்யறதுனாலையும் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் வராது. நம்ம அதுவாவே வாழும் போதுதான் வரும்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள், உனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கு. நீ என்ன பண்ற, அதை வந்து செவுத்துல வந்து அந்த வீடை வரைஞ்சி பாக்குற, ரொம்ப கலர்லாம் அடிச்சு வரைஞ்சி பாக்குற, வரைஞ்சி சந்தோஷப்பட்டுக்கிற. ஆனா அதுக்குள்ள போய் வாழ முடியுமா? அது ஜஸ்ட் காட்சி தான், வேற ஒண்ணுமே நம்மளுக்கு அதுல இருந்து பலன் ஒண்ணும் கிடைக்க போறது இல்லை. அந்த மாதிரி நீ வெறும் படிக்கிறதுனாலையும் மனப்பாடம் செய்யறதுனாலையும் இது நாலு பேருக்கு சொல்றதுனாலையும் உனக்கு மாற்றம் வந்துருமான்னு கேட்டா, அதை படிச்சு அதை வாழ்க்கையில செயல்படுத்தினாதானே மாற்றம் வரும். அப்போ படிக்கிறதுனால நம்ம வெறும் படிச்சா மட்டும் போதுமா? இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாமா? அந்த வாழ்க்கையை அப்படி மாத்த வேண்டாமா? இப்ப பாருங்க, இப்ப உபதேசம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை படிச்சதுல இருந்து நம்மளுக்கு இப்ப அம்மா என்ன சொல்றாங்கன்னு புரியுது. நம்ம வாழ்க்கையில அதை நடத்துறோமா? அப்ப படிச்சாலும் பிரயோஜனம் இல்லை அதை நடத்தாத வரைக்கும். அப்ப வாழ்க்கையில நம்ம அதை அதை மாதிரி வாழ்ந்து பார்க்கணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்புறம் அம்மா சொல்றாங்க, நீ பஞ்சதசியையும் பிரம்ம சூஸ்திரத்தையும் தினமும் படிக்கிறதுனால மாற்றம் வந்துருமா அப்படின்னு கேட்டா, கிளி கூட தான் மனப்பாடம் பண்ணும், யார் வேணாலும் தான் மனப்பாடம் பண்ணுவாங்க. ஆனா அது யாரு செயல்ல செய்ய போறாங்க? செயல் தானே முக்கியம். இப்ப நீ செவுத்துல வந்து வீட்டை வரைஞ்சிட்ட அப்படின்னா அது வீடாயிடாது இல்லையா? அதுக்கு கல்லு தேவை, மண்ணு தேவை, அதை கட்டணும், அதை நிக்கணும், பல வருஷம் அதுக்கு ஆகணும் கட்டி முடிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் தானே அதை அனுபவிக்க முடியும். சோ ஒரு விஷயம் உனக்கு வேணும் அப்படின்னா அது வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வரணும். நடைமுறைக்கு கொண்டு வந்தாதானே வந்துட்டு உன்னால அதை வந்து ஆஹ் எப்படி சொல்றது, அது அது அதன் மாதிரி வாழ முடியும். அப்புறம் எங்க நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுது, கவலை வரப்போகுது அப்படின்னு சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் அவர் நினைக்கிறாரு அந்த பண்டிதர். ஆக்சுவலி அவர் அம்மா கிட்ட பஞ்ச திசையையும் பிரம்ம சூஸ்திரத்தையும் தினமும் படிப்பதாக அம்மா கிட்ட சொல்லவே இல்லையா. நாற்பது வருஷமா கையில வச்சிருக்கேன்னு சொன்னார், பட் அவர் தினமும் அதை படிப்பார் போல் இருக்கு. அதை வந்து அம்மா கிட்ட சொல்லலையா, பட் அது அம்மா வந்து கரெக்டா சொல்றாங்களாம். சோ அம்மா வந்து இவர் சொல்லாமையே அந்த விஷயத்த சொன்னதுனால அவர் வியந்து போயிட்டாராம். அம்மா பாருங்க வியந்து போய் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அப்பதான் எனக்கு தெரியுது நம்மலாம் வந்து கடவுளுக்கு நேரா எவ்வளவு விஷயங்கள் பண்றோம் பாருங்க. இத்தனை நாள் அம்மாவோட, அதாவது இறைவனுடைய போட்டோ முன்னாடி தான் அவர் இதெல்லாம் படிச்சிருப்பாரு. அப்ப இறைவன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள்? அம்மா மூலமா தெரியுது பாருங்க, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருப்பாரு. படிச்சுட்டியாப்பா, நாளைக்கு வந்து மனப்பாடம் பண்ணுப்பா, ஒப்பிச்சிட்டியாப்பா, ஆஹ் திரும்ப நாளைக்கு வாப்பா, ஆனா வாழ்க்கையில அதை காட்டினியாப்பா. கடவுள் இப்படித்தானே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாரு, அப்படிதான் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு போல் இருக்கு. அதனாலதான் அம்மா பாருங்க கரெக்டா, நீ டெய்லி படிச்சியேடா, அது உன் வாழ்க்கையில நீ வந்து யூஸ் பண்ணி பாத்தியான்னு அம்மா கேக்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம நான் நினைச்சு பாக்குறேன், நம்ம வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப கடவுள் உட்கார்ந்து வேடிக்கை தான் மாத்தி, இது எப்பதான் நல்லா பேசுது ஆனா வாழ்க்கையில இது செய்யுதா? அப்ப எனக்கு நான் நினைக்கிறேன் என்னெல்லாம் கடவுள் அப்படிதான் பாத்துட்டு இருக்காங்க போல் இருக்கு. நல்லா பேசுது இது, ஆனா செய்யுதான்னு தெரியலையே அப்படின்னு தான் பாத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். krishna சிரிக்கிறாரு.
ஸோ இந்த மாதிரி பேசினதுக்கு அப்புறம் அவர் இன்னும் அவரோட வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் சொன்னார் போல் இருக்கு. அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து அம்மா கிட்ட சொல்றாங்க. அம்மா வந்து அவருக்கு ஆறுதல் கொடுக்குறாங்க. ஆறுதல் கொடுத்துட்டு அம்மா வந்து தரிசனம் கொடுக்க ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லாரும் அம்மா பார்க்க வருவாங்க இல்லையா? ஸோ தரிசனம் கொடுக்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் இவர் என்ன பண்றாரு, பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அம்மாவை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காரு. அம்மா திரும்பவும் பாருங்க, தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே மகனே அழாதேன்னு திரும்பவும் ஆறுதல் கொடுத்தாங்களாம். இதுதான் தாய் உள்ளம்ன்றது. தாய் பாருங்க, ஏன்னா அவர் அழுகுறது அம்மாவுக்கு வலிக்கும் இல்ல. ஏன்னா அம்மா வந்து தனி கிடையாது, அம்மா தனி உடம்புலாம் கிடையாது, நமக்குள்ளதான் வாழ்றாங்க. இதே என்கிட்ட நேரா சொல்லிட்டாங்களே அம்மா, நான் தான் உனக்குள்ள வாழ்றேனே அப்படின்ட்டு. அப்ப நான் நினைச்சுப்பேன், எனக்கு எங்கேயாவது வந்து அடிபடுதுன்னா கூட ஐயோ அம்மா உனக்கு வலிக்குதான்னு நான் கேட்பேன். எனக்கு இடுப்பு வலிச்சா கூட அம்மா உனக்கு இடுப்பு வலிக்குதான்னு கேட்பேன். ஏன்னா எனக்குள்ள தானே இருக்குன்றாங்க, கரெக்ட் தானே? ஸோ அப்ப அம்மாவுக்கு அது வலிக்குது பாருங்க, உடனே திரும்பவும் திரும்பி ஆறுதல் கொடுக்குறாங்களாம். அப்ப அவர் சொல்றாரா, நாற்பது வருட காலம் நான் அனுபவிக்காத அந்த ஒரு திருப்தி, அந்த அமைதியை இப்ப நான் இந்த நிமிஷம் அனுபவிக்கிறேம்மா. அம்மா இனிமேலுக்கு நான் உங்ககிட்ட வந்து இது கொடுங்க அது கொடுங்க அப்படிலாம் நான் கேட்க போறதே கிடையாது. அதாவது அவர் எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவார் போல, புலமையை எனக்கு கொடுங்கள், படிப்பை கொடுங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணியிருப்பார் போல. இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் இனிமேல் உன்னை கேட்க போறதே கிடையாது. இப்பொழுது அனுபவிக்கும் இந்த அமைதி போய்விடாமல் இருக்க அம்மா அருள் புரிந்தால் போதும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாருன்னா பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த பேர் இன்ப நிலை, அந்த அமைதி நிலையை அவர் அனுபவிச்சிருப்பாரு பாருங்க. நாற்பது வருஷமா அவர் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு இந்த அமைதியை மட்டும் எனக்கு இல்லாம, சாரி இந்த அமைதியை மட்டும் போயிடாம இருக்கிறதுக்கு அருள் புரியுங்க அப்படின்னு வந்து அம்மா கிட்ட கேட்கிறாரு. திரும்ப அம்மா சொல்றாங்க, அம்மா நமசிவாயா மகனே, வேதாந்தத்தை படித்து மனப்பாடம் செய்தால் மட்டும் போதாது, அதை இதயத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு சாதனை அவசியம். அப்பொழுதுதான் அருகில் கூறப்பட்டுள்ள, அதாவது அப்பொழுதுதான் அதில் கூறப்பட்டுள்ள தத்துவங்களை நம்மால் அனுபவிக்க முடியும். தேனை உள்ளங்கையில் எடுத்தோம், தேன் இனிப்பானது என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் அதை நாவால் சுவைத்து பார்த்தால்தானே இனிப்பை அனுபவிக்க முடியும். அதுபோல புத்தியில் கிடைத்த அறிவை இதயத்துடன் இணைக்க வேண்டும். இப்ப அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, புத்தியும் அதாவது அறிவும் இதயமும் ஒன்றாக வேண்டுமா. அந்த நிலை தான் வந்து ஆத்ம அனுபூதி நிலையம். அறிவும் நம்மளுடைய இதயமும் ஒன்றாக வேண்டும். ஓகேவா? இப்போ வந்து அறிவு ஒண்ணு வேலை செய்யுது, இதயம் ஒண்ணு வேலை செய்யுது. அறிவு சொல்லுது இந்த இடத்துக்கு போகாத, இது தேவை இல்லை அப்படின்ட்டு. ஆனா சம்டைம்ஸ் மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, இல்ல வேண்டாதது கூட அந்த உணர்வுனால மாட்டிக்கிட்டு இல்லை எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லும். சம்டைம்ஸ் வந்து மனசு சொல்லும், நல்லது சொல்லும், ஆனா புத்தி கேட்காது. ரெண்டுமே சேர்ந்து வேலை செய்கிறது தான் ஆத்ம அனுபூதி நிலை அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதை வந்து வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க.
ஸோ அந்த ஆத்ம அனுபூதி நிலையை பெறுவதற்காக புத்தகங்களை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது புத்தகம் மட்டுமே நான் படிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை உணரணுன்றாங்க. படிச்சுட்டே இருந்தா என்ன, அதை உணரணும்ல, அதை அனுபவிக்கணும்ல. ஸோ அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவன் மட்டுமே உண்மை என்பதை உணர வேண்டும். அதன் பிறகு அவரையே இடைவிடாது சிந்திக்க வேண்டும். இதயத்தை தூய்மையாக்க வேண்டும். சகல சார சரங்களிலும் அவரையே தரிசித்து அவரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே இறைவனா பார்த்து இறைவன்னு நினைச்சு அந்த அன்பை கொடுக்கணுமா. உடனே நீங்க கேட்க கூடாது, ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லையே, அன்பா இல்லையே, நான் எப்படி அன்பை கொடுக்கறதுன்னா. அது என்ன சொல்றாங்கன்னா, பற்று இல்லாம இரு, அதுக்கு அன்பு இருக்கோ இல்லையோ, நீ வந்து ஒரு அன்பா நடந்துக்கோ, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. சோ எல்லாரையுமே ஒரு இறைவனா பாவிக்கணும்னு சொல்றாங்க. அவங்க இறைவன் மாதிரி நடந்துக்கலன்னா என்ன, நீ இறைவனா பாவிச்சுட்டு நீ பாட்டுக்கு இரு, சைலண்டா இரு, அவ்வளவுதான். அவங்க கிட்ட போய் கொஞ்சிக்கணும், ரொம்ப அவங்க கூடயே பேசி பழகணும் அப்படிலாம் சொல்லல. எல்லாருமே இறைவனா பார்த்துட்டியா, அப்பதான் உனக்கு அந்த விருப்பு வெறுப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. சோ இப்படி நீ நடந்துகிட்டா போதும், வேற எதுவுமே வேண்டாமா, தேவையானது அனைத்தும் தானே வந்து சேரும்ன்றாங்க. சோ எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கோ, கடவுள் உன்னை பார்த்து பாரு, உனக்கு தேவையானது எல்லாமே கொடுப்பாருன்னு அம்மா சொல்றாங்க. இதைதான் அம்மா எப்பவுமே சொல்றாங்க பண்டிதர். சோ இப்ப அந்த பண்டிதர் சொல்றாரு, அம்மா நானும் எத்தனையோ மகான்களுக்கு மகான்களை பார்க்க போயிருக்கேன், பல ஆசிரமங்களுக்கு போயிருக்கேன். ஆனா இன்று எனக்கு கிடைச்ச இந்த அனுபவம், என்னுடைய இதயத்துல அந்த ஒரு ஃபீல் வந்தது பாருங்க, அந்த அமைதி, அந்த சந்தோஷம், அந்த இதயம் திறந்த அனுபவத்தை வந்து நான் எங்கேயுமே அடைஞ்சது இல்லம்மா. ஆஹ் அதனால அம்மா நான் வந்து எப்பவுமே எனக்கு வந்து நீங்க துணையா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, ஸோ அம்மா கிட்ட கேட்கிறாரு, அம்மா அம்மா நான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் நீங்க தங்கிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அம்மா உன்னுடைய விருப்பம் மகனே அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ஒரு பிரம்மச்சாரி வந்து இவருக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்களாம். பாருங்க, அம்மாவை பார்த்த உடனே எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் வரும், நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் கிடைக்கும். ஏன்னா அவங்க காளி, அவங்க இறைவன், இறை ஸ்வரூபம். அவங்கள பார்த்தா போ, அவங்க அந்த தரிசனம் போதும், அவங்க தொட்டா போதும், எல்லாமே தீர்ந்து போகும். இப்போ அது வேற லெவல் தெரியுமா? அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். நமக்கு தெரியாமலே மாற்றம் நடக்கும். நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாதான மாற்றங்கள் வேற லெவல்ல நடக்கும். ஓகேவா? சரி, இந்த சாப்டர்ல இவ்வளவு விஷயங்களை நம்ம பார்த்தோம். நாளைக்கு இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்கலாம். ஓம் amriteshwari நமக. ஓம் நம சிவாயா.